சித்த புருஷர்கள் வாழ்ந்த பூமி எங்க மெட்ராஸு தெரியுதா? வடசென்னை அப்படி அப்படி நிமிந்து உட்காரணும் நாமெல்லாம் வடசென்னை வாசிகள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அம்பாளை நேருக்கு நேராக தரிசனம் பண்ண நம்பாள் வள்ளலார் வாழ்ந்த பூமி வடசென்னை. வடசென்னை பிரம்மதேவருக்கு சிருஷ்டி தொழில் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்த ஞான பூமி இந்த வடசென்னையா திருவொற்றியூர். அதில் தான் இங்கே சாமிக்கு பேரே ஆதிபுரீஸ்வரர்னு பேர். திருவொற்றியூருக்கு முதல்ல ஒரு பேர் உண்டு, ஆதிபுரி அப்படின்னு உண்டு. அவர்களுக்காக வடசென்னை ஞான பூமி. ஆதிசங்கரர் சொல்கிறோமே, அவர் வந்து எந்திர ஸ்தாபனம் பண்ணி அம்பாள் வடிவடி அம்பாளை பூஜை பண்ணது. இன்னைக்கும் வடிவுடை அம்பாளுக்கு அங்கே நடக்கக்கூடிய பூஜை ஆதிசங்கரர் போட்டு கொடுத்த அந்த முறைப்படி தான் நடக்கிறது, நடக்கணும். சிவன் சன்னதியில் குருக்கள் வரலைன்னா இங்கே வடிவுடை சன்னதியில் இருக்கிறவர் அங்கே போகலாம். ஆனால் வடிவுடை அம்மன் சன்னதியில் குருக்கள் இல்லைன்னு அங்கே இருக்கிறவர் இங்கே வரக்கூடாது, முடியாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கல்யாணம் நடந்த ஞான பூமி வடசென்னை திருவொற்றியூர். பட்டணத்தார் தெய்வத்தை நினைச்சு தானே தெய்வமாக மாறிய ஞான பூமி திருவொற்றியூர். அப்பா கந்த கடவுளே, பழனி ஆண்டவா, இந்த பாவி என்ன பண்ணணும் தெரியல, எனக்காக நீ வந்து இவ்வளவு செய்திருக்கிறாய் அப்பா.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
சோனி அல்ட்ராவர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். முருகனின் திருவிளையாடல்ங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சென்னையில் நடந்தது. சென்னை அப்போ இந்த சென்னையில் ராயபுரம்னு ஒரு பகுதி சொல்லுவோம் இல்லையா? ஐ இப்போவே பாருங்க, சில பேர் முகம் மாறுது. ராயபுரம் இந்த திருவொற்றியூர் வட சென்னை ஏரியா தானே. அந்த எண்ணத்தை இன்றுடன் விட்டு விடுங்கள். தெரியறதா? இப்போ அடின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்த பொழுது வடசென்னை நாம் நினைக்கிற மாதிரி இல்லை ஐயா. ஆதிசங்கரர் சொல்கிறோமே, அவர் வந்து எந்திர ஸ்தாபனம் பண்ணி அம்பாள் வடிவடி அம்பாளை பூஜை பண்ணது. இன்னைக்கும் வடிவுடை அம்பாளுக்கு அங்கே நடக்கக்கூடிய பூஜை ஆதிசங்கரர் போட்டு கொடுத்த அந்த முறைப்படி தான் நடக்கிறது, நடக்கணும். தெரியுதா? அங்கே சிவன் சன்னதியில் குருக்கள் வரலைன்னா இங்கே வடிவுடை சன்னதியில் இருக்கிறவர் அங்கே போகலாம். ஆனால் வடிவுடை அம்மன் சன்னதியில் குருக்கள் இல்லைன்னு அங்கே இருக்கிறவர் இங்கே வரக்கூடாது, முடியாது.
சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கல்யாணம் நடந்த ஞான பூமி வடசென்னை திருவொற்றியூர். பட்டணத்தார் தெய்வத்தை நினைச்சு தானே தெய்வமாக மாறிய ஞான பூமி திருவொற்றியூர். அட இவ்வளவு ஏன், குணங்குடி மஸ்தான்னு ஒருத்தர், ஆ பா குணங்குடி மஸ்தான் பேர். அவர் சித்தி அடைஞ்ச இடம் அந்த இடமெல்லாம் இன்னும் அங்கே தான் இருக்குது. அடியேன் பல முறை போய் இங்கே வழிபாடு செய்திருக்கிறேன். ஏதோ அந்த குணங்குடி மஸ்தானை வச்சு தான் அந்த ஏரியாவுக்கே பெரு தொண்டையார்பேட்டைன்னு பேர் வந்தது. என்ன பார்க்குறீங்க, தப்பாக சொல்கிறான் ஏன் அந்த ஆள்? தண்டையார்பேட்டை தானே, பஸ்ஸெல்லாம் கூட தண்டையார்பேட்டை தானே. அது உங்கள் சௌரியம், அது தண்டையார்பேட்டை அல்ல. அவர்கள் வரலாறு விரிவாக பார்க்கணும். அவர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலம், இங்கிலீஷ்காரன் இவர் நிகழ்ச்சியை ஒன்று அப்படியே பார்த்துட்டு நடுங்கிட்டு வந்து த ப ப ஏன் நடுங்குகிறாய், என்ன ஆயிற்று சொல். ஆ சித்த புருஷர்கள் வாழ்ந்த பூமி ஆகி எங்க மெட்ராஸு தெரியுதா? வடசென்னை அப்படி அப்படி நிமிந்து உட்காரணும் நாமெல்லாம் வடசென்னை வாசிகள். நீங்கள் எந்த ஊர்? You are coming from? I am coming from Tondiarpet. எங்கே தொண்டியார்பேட்டுன்னு அது வரைக்கும் பேர் கிடையாது இங்கே. இவர் தொண்டியார்பேட்டுன்னு சொன்னது திருநெல்வேலியில் இருக்குது. வண்ணாரப்பேட்டை ஓஷர்மேன் பேட் சொல்கிறீங்களே, திருநெல்வேலியில் இருக்குது. இவர் அங்கேருந்து வந்ததுனால தொண்டியார்பேட்டைன்னார். யோ அந்த பெரிய இனிமேல் இந்த இடத்துக்கு வையின்னார். அதனால தான் ஆங்கிலத்தில் எழுதும்பொழுது தொண்டியார்பேட்டுன்னு தான் எழுதியிருப்பாங்க. நாம் தண்டையார்பேட்டைன்னு மாற்றிட்டா அதுக்கு குணங்குடி மஸ்தான் பொறுப்பு இல்லை, தெரியுதா? அப்படிப்பட்ட சித்த புருஷர் பா அவர் சித்தி அடைஞ்ச இடம் தண்டையார்பேட்டை, வடசென்னை. வடசென்னை ம் எவ்வளோ நம்ம காலத்தில் இந்த புல் வாடித்துன்னா ஐயோ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன்னு வாடினாரே வள்ளலார். பா அவர் இருந்து வாழ்ந்து அம்பாளை நேருக்கு நேராக தரிசனம் பண்ண நம்பாள் வள்ளலார் வாழ்ந்த பூமி வடசென்னை. வடசென்னை ஆதிசங்கருடைய விக்கிரகம் இருக்கக்கூடிய இடமும் மொதல் அங்கே தான், வட சென்னையில் தான், அங்கே தான் இருக்குது. தென் சென்னையில் இதெல்லாம் கிடையாது. ரோமச முனிவர் இன்றும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மதேவருக்கு சிருஷ்டி தொழில் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தா ஞான பூமி இந்த வட சென்னையா திருவொற்றியூர். அதில் தான் அங்கே சாமிக்கு பேர் ஆதிபுரீஸ்வரர்னு பேர். திருவொற்றியூருக்கு முதல்ல ஒரு பேர் உண்டு, ஆதிபுரி அப்படின்னு உண்டு. இவ்வளவும் வடசென்னையனுடைய பெருமையை சொல்வதற்காக நிறையா இருக்குது. நான் வடசென்னைன்னு உடனே இன்றைக்கும் ஒரு கேட்டேன், வடசென்னையா அப்படின்னு மூஞ்சியை சுளிக்கிறார்களே, அவர்களுக்காக வட சென்னை ஞான பூமி தெரியுதா? அந்த வட சென்னையில் ராயபுரம், அங்கே அங்காளம்மன் கோவில், சித்த புருஷர்கள்லாம் உலாவின பூமியை யாது. அங்கே நாம் போயிட்டு வந்தாலே நல்லா இருப்போம். அட போங்க நீங்கள் வேறு எதையான்னு சொல்லிக்கிட்டு என்று தயவு செய்து தவறாக நினைக்காதீர்கள். அனுபவம் அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து அடியேன் சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த ராயபுரம் அங்காளம்மன் கோவில் சித்த புருஷர்கள் புண்ணியம் பண் அந்த பூமின்னு சொன்னேன் இல்லையா, அங்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உக்காந்து ரெண்டு மணி நேரம் அடியேன் சொற்பொழிவு கத்திக்கிட்டு கிடப்பேன். அது மீனவர் பகுதி, நம்புறீங்களோ நம்பலையோ, இன்றைக்கி வேற எங்கேயும் அப்படியெல்லாம் கும்பல் வராது. அப்படி சும்மா முழுசும் உக்காந்து கேட்பாங்க, ஐயா ஞான பூமி இது எல்லாம் அந்த அங்காளம்மன் அந்த சித்த புருஷர்கள் அவங்கெல்லாம் போட்ட பிச்சை தான் இது, தெரியுதா? அந்த அங்காளம்மன் கோவில் அதுக்கு எதிர்க்க ஒரு சந்தில் நம்மால் இருக்கார். அப் நம்மால் ஒருத்தர், அவர் பெயர் துரைசாமி கவிராயர். பரம்பரையாக கவிராயர் பரம்பரை, அவ்வளோ பெரிய துரைசாமி கவிராயர். அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னாக்க, பழனி ஆண்டவன், பழனி ஆண்டவன்னா சும்மா அப்படியே தங்க ரேக்கு, தங்க பீடிங், உள்ளுக்குள்ள வைரக்கற்கள் அதெல்லாம் கிடையாது. இந்த கேலண்டர் அட்டை இருக்குது இல்லையா, அதை திருப்பி வச்சு அதில் பழனி ஆண்டவன் படத்தை ஒட்டி ஒரு சணல் கயத்தை எடுத்து அப்படியே கட்டி தொங்க விட்டா இப்படி இருக்கும். அப்படி தான் வச்சுருக்காரு. ஒரு அட்டையில் பழனி ஆண்டவன் படத்தை ஒட்டி வச்சு மாட்டியிருக்காரு, அவ்வளவு தான். ஒரு கயத்தில் கட்டி காலையில் எழுந்து அப்படின்னு கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தினந்தோறும் ஒரு சில ஏழைகளுக்காவது சாப்பாடு போட்டு தான் அவர் சாப்பிடுவார். எங்கையா போக எங்கையா போக அப்படி வாழ்ந்தவர் அவர் துரைசாமி கவிராயர். ஒரு தடவை அடியார்கள் வரப்போகிறாங்க, பார்த்தா வீட்டில் இல்லை, என்ன பண்ணுறது? அவர் மனைவி யார், துரைசாமி கவிராயர் மனைவி என்ன பண்ணா, அட என்னங்க நீங்கள் இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இந்த அருங்க வாரேன் அப்படின்ட்டு நேராக அந்த அம்மா உள்ளே போச்சு. பார்த்தா வரும்போது கையில் தன்னுடைய திருமாங்கல்யத்தை வச்சுட்டு நிற்கிது. கழுத்தில் இருந்த திருமாங்கல்யத்தை கழட்டி தங்கத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சள் கயித்தை கட்டிக்கிட்டு இந்தாங்க. என்ன யாது, காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். என்னையா தமிழ், இதெல்லாம் நாம் தொடலை, இல்லை அவங்க தொட விடாமல் செய்து விட்டார்கள். அது சொல்லாதீங்க, நமக்கு எங்கே போச்சு இதெல்லாம் நாம் தொடலை, அதனால தான் கெட்டது நம்ம விடலை. என்ன பண்ண போகிறோம்? அந்த மாபெரும் பாவம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள்.
பலமாங்க துரைசாமி கவிராயர்கிட்ட அவங்க அந்த மனைவி சம்சாரம் திருமாங்கல்யத்தை கட்டி இதை வித்துட்டு வர்ற அந்த ஏழை பாழைங்களுக்கு சோறு போடுங்க. என்ன யாது ராயபுரம், என்ன ஞான பூமி. அவரும் நிறைய எடுத்துகிட்டு போய் அப்படியே அமக்கலம் பண்ணிட்டாரு. தாரமும் குருவும் தலை விதிப்படியே எழுதி வச்சிருக்காங்க ஐயா. அந்த துரைசாமி கவிராயர் அப்போ எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட அவருக்கு வறுமை நுழைய ஆரம்பிச்சது. சுவாமி முதல்ல வறுமையை கொடுத்துட்டு அதோட விடலை போல இருக்கு. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க தமிழில், குதிரை கீழே தள்ளினதும் இல்லாமல் குழியும் பறிச்சுச்சாம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இவருக்கு இந்த துயருடன் கொஞ்ச நாள் ஆச்சு கொஞ்ச நாள் ஆச்சு இவருக்கு விரை வீக்கம்னு ஒரு நோய் சொல்லுவோம், விரை வீக்கம்னு. அந்த நோய் வந்தது, வலி தாங்கலை அப்படின்னுட்டு அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அங்கங்கே என்னென்ன இது பண்ணணுமோ எல்லாம் அவங்கள்ட்ட போய் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு இவருக்கு வலி தாங்கலை தாங்கலை அந்த பழனி ஆண்டவன் படத்தை மாட்டி வச்சிருக்காருன்னு நானே, அந்த அட்டையில் ஒட்டி வச்சிருக்கிறது பேப்பர் மாதிரி, அதை ஒட்டி வச்சிருக்கல. அப்பா அங்கே படுத்துக்கிட்டு இருந்தவர், அப்பா பழனி ஆண்டவா வலி தாங்கலையே, முடியலையாடா என்னால், நான் என்ன பண்ணுவேன் சொல்லு, கதறி கதறி தீர்த்துட்டார். அதனுடைய பாதிப்போ என்னவோ தெரியல அப்படின்னா மயக்க நிலைக்கு போயிட்டார். அதாவது ஆழ்ந்த உறக்கம்னு வேணால் வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட தூக்க நிலைக்கு இதுக்குன்னு காத்திருந்த மாதிரி நம்மாள் நேராக இங்கே வந்துட்டார். யார்? முருகப்பெருமான் தான். நேரு ஒரு இளைஞன் வடிவில் குமரன் குமரனாகவே வந்தார். அங்கே இளையன் வடிவத்திலே வந்து வரும்பொழுது ஒரு சின்னஞ்சிறிய மண் குடுவை, மண் குடுவை அது இவ்வளோ பெருசு பார்த்துக்கோங்க, இவ்வளோ பெரிய மண் குடுவை, அதில் ஒரு குச்சி இருக்குது, குச்சி சொருகி இருக்குது. நேரம் இங்கே வந்தார். கவலைப்படாதே அப்படின்ட்டு இந்த குச்சியை மேலே தூக்குனா அதில் பஞ்சு இருக்குது நுனியில், அதில் உள்ளுக்குள்ளேருந்து என்னவோ அந்த என்ன குழம்பு தைலம்லாம் சொல்கிறவன் அந்த மாதிரி இருக்குது. அதை எடுத்து தானே துரைசாமி கவிராயருடைய உடம்புல எந்த இடத்துல அந்த நோய் கண்டு பாதிப்பு உண்டாகி இருந்ததோ அங்கே முழுசுமாக தடவிட்டு இந்த குடுவையும் அங்கேயே வச்சார். அந்த குச்சியும் அதுக்கு மேலேயே அந்த படுக்கிற மாதிரி வச்சார். நாளை காலை இது சரியாகி போய்விடும், கவலைப்படாதே சொல்லிட்டு போயிட்டார். இங்கே என்ன நடந்துச்சு யாருக்கும் தெரியாது. நம்ம ஆளுக்கு இதெல்லாம் என்னவோ அப்படியே கனவாக இருக்குது, நிழலோட்டமாக கனவுல வர மாதிரி இருக்குது. மறுநாள் பொழுது விடுகின்றது, பார்த்தால் ம் கொஞ்சம் கூட இல்லை அந்த வியாதி.
வியாதி சரியாக போச்சே. அது கனவுன்னு நாம் என்ன ஆ அதை கனவுன்னு நினச்சோம். எங்கே பார்வை இங்கே போகுது, இங்கே வருது, முருகனை பார்க்குது, ஏன் இங்கே போகுதுன்னா அந்த இடத்துல தான். அது கனவு இல்லைடா அப்பா குழந்தை, நான் வந்தது உண்மை அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுறதுக்காக அந்த மண் குடுவை அது மேலே இந்த அந்த பஞ்சு வச்சிருக்கிற அந்த குச்சி. அப்பா கந்த கடவுளை, பழனி ஆண்டவா, இந்த பாவி என்ன பண்ணனோ தெரியல, எதற்காக நீ வந்து இவ்வளவு செய்திருக்கிறாய் அப்பா. இங்கிருந்து நான் அன்னக்காவடி கட்டி கொண்டு பழனிமலை வள்ளலே உன்னை தரிசனம் செய்ய வருகின்றேன். கதறி தீர்த்துட்டாரு. பார்த்தாக்க அன்னைக்கு ராத்திரியே அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு குயவர் அவர் கனவுல போய் நம்மள் கந்த கடவுள் இதை போல துரைசாமி கவிராயன் வேண்டி இருக்கிறான், அவனுக்கு நீ இரண்டு பானைகள் இரண்டும் ஒரே அளவினதாக இருக்க வேண்டும், கொண்டு போய் கொடுத்து விடு. அவன் மறுத்தால் கூட சரி, நான் சொன்னேன் என்று சொல்லி கொடுத்து விடு எங்கள் கனவுல சொல்லிட்டாரு. அந்த ஏரியாவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரிசி வியாபாரி கனவுல போய் துரைசாமி கவிராயன் இப்படி இருக்கான், அவனுக்கு நீ இவ்வளவு அரிசியை கொண்டு போய் கொடுத்து விடு, மறுத்தாலும் நான் சொன்னதாக சொல்லி கொடுத்து விடு வற்புறுத்தி சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்போ கூட முருகப்பெருமானுக்கு மனசு கேட்கல போல இருக்கு. அதுதான் என் சாமியை, எல்லா சாமியும் நம்ம ஹிந்து மதத்தில் மட்டும் தாயினும் பரிந்து சால சாகலர் அப்பா பால் இணைந்துட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய எவ்வளவையா திருமுறைகள். நேர நம்ம துரைசாமி கவிராயர் கனவுல போய் நாளைக்கு பானை இங்கே வரும், ரெண்டு பானை அரிசியும் வரும், வாங்கிக்க நீ. காரணம், இப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள், நல்லவர்கள், உத்தம உத்தவர்கள் எங்கேயும் கை நீட்ட மாட்டார்கள். போற்றத்தக்க பெரியோர் பெருமையெல்லாம் ஒரு பொருளை வேட்ட போதே கடும். என்னையா தமிழ் அப்பா கொட்டி கிடக்கு. கனவு கலைஞ்சிது. பார்த்தா வீட்டு வாசலில் அவர் ஒருத்தர் வந்திருக்கார், கையில் ரெண்டு பானை ஒரே அளவாக, இந்த பக்கம் பார்த்தா இவ்வளோ அரிசி. கனவுல கந்தக்கடவுள் வந்து இதை வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி இதா. ஏன்னா இறைவன் உத்தரவு இல்லாமல் இவர்கள் கோடிக்கணக்காக கொட்டி கொடுக்கா கொடுத்தால் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சந்தோஷம் அந்த கால துரைசாமி கவிராயருக்கு ராயபுரத்தில், நம்ம வட சென்னையில், சென்னையில் தான் தெரியுதா? அழகாக எல்லாம் பண்ணிட்டாரு, குளிச்சார், பூஜையை முடித்தார், எல்லாம் அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அழகாக அன்னம் சாதம் கொதிக்க கொதிக்க வச்சு காவடியை கட்டியாச்சு, கிளம்பிட்டார் இங்கேருந்து. வெற்றி வேல் முருகனுக்கு. ஐ உங்களை இப்போ நான் சொல்ல சொன்னேனே, நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் எவ்வளவு பேர் வெற்றிவேல் முருகனுக்குன்னு அடியேன்னு சொன்ன உடனே அரோகரா என்று கூவி இருப்பீர்கள். அவ்வளவு பேர்கள் திருவடிகளுக்கும் அடியனுடைய வணக்கங்கள். காரணம், இது சும்மா இல்லைம்மா, ஏதோ இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் எவ்வளோ குறைக்கிறதுக்கு எழுதி வச்சுட்டோம், அதெல்லாம் இல்லை. தமிழில் தோன்றின முதல் நூல்னு சொல்கிறோம், தொல்காப்பியம் சொல்லுதே. நெறிமொழி மாந்தர் ஆணையர் கிளர்ந்த மறைமொழிதானே மந்திரம் என்பர். என்ன தொல்காப்பியரை விடவாய் இன்னைக்கு மந்திரங்களை ஏசக்கூடிய இவர்கள் உயர்ந்தவர்கள். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் எச்சரிக்கிறாரே. இந்த தகவலை அப்படியே சொல்லி மந்திரங்களுடைய பெருமையை அந்த வள்ளுவர் என்ன விவரம் தெரியாதவரா? ஆகவே தயவு செய்து அவநம்பிக்கை சொல்லாதீர்கள், கொள்ளவே கொள்ளாதீர்கள். தெரியுதா? வெற்றி வேல் முருகனுக்கு ஆ அப்படி சொல்லுங்க, அரோகரா. நேரே ஒரு சொ கிளம்பிட்டாரு. கிளம்பினவர் இங்கிருந்து நடந்து தான் போகிறார். நாற்பத்தைந்து நாட்களாயின அங்கே எங்கே பழனிமலைக்கு போகிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள். நாம் அதுக்குள்ளேயும் பழனிமலைக்கு போயிடலான்னா நேர அங்கே கோவிலில் இருந்த முக்கியஸ்தர்கள் கனவுல பழனி ஆண்டவன் போய் நின்னார். இதை போல என் குழந்தை துரைசாமி கவிராயன் வந்து கொண்டிருக்கிறான், அவனை சகல மரியாதைகளுடன் வரவேற்று இங்கே நடக்கணும் அப்படின்னு. மறுநாள் காலையில் பொழுது முடிஞ்சுன்னு அத்தனை பேர் அவங்க பூஜையை முடிச்சுக்கிட்டு எங்கடா வருவாருன்னு பாதையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆள் கற்பனை என்றாலும் உதாரணத்துக்கு தான் இந்த கற்பனை என்றாலும் பாட்டு துரைசாமி கவிராயர் காலத்துக்கு அப்புறம் வந்தது எப்படின்னு குழப்பிக்காதீங்க, புரியறதுக்காக வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா பாடிக்கிட்டு போகிறாரு. அங்கே போனால் என்ன கும்பலாக நிற்கிறாங்க, யாரும் முக்கியஸ்தர்கள் வராங்க போல இருக்கு, நம்ம ஒதுங்கி போவோன்னு ஒதுங்கினாரு. அவங்க விடுவாங்களா? ஐயா எங்கே போ, வாங்க இங்கிட்டு, இங்கே வாங்க அப்படின்னு. என்ன நீங்கள், நான் ஒரு இது வந்து நேற்று இரவு கனவில் கந்த கடவுள் உங்களால் வந்து எங்களை கனவுல காட்சி கொடுத்தாரியா, இல்லாட்டி நாங்கள் எந்த ஜென்மால தரிசனம் பண்ண போகிறோம்? ஆ தரிசனம் கொடுத்து இதை போல உங்கள் பெயரை சொல்லி நீங்கள் வருவீர்கள், உங்களுக்கு இவ்வாறு செய்ய சொல்லி உத்தரவு. கதர்னார் ஐயா, கதர்னார் துரைசாமி கவிராயர். அப்பா நான் என்னடா பண்ண போறேன்? நேராக அங்கே கொண்டு போய் சன்னதியில் நிற்க வச்சு இப்போ காவடியை இறக்கி திறக்க போகிறாங்க. அவர்கள் திறக்கிறார்கள். அந்த ரெண்டு பானையும் தொட முடியல ஐயா, தொட முடியல, கொதிக்க கொதிக்க இருக்குது. நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி கிளம்பினாரு அது.
நடந்த வரலாறு பதிவுகள் அடியினிடம் உள்ளன. கொதிக்க கொதிக்க இருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோ பேரும் நமஸ்காரம் செய்தார்கள் துரைசாமி கவிராயர். ஆ, இதுக்கெல்லாம் உரிமையாளன் எஜமா உள்ளார இருக்கான அவன், நான் என்னங்க அவன் கை கருவி குப்பை. எவ்வளோ பெரிய மகான்கள் வாழ்ந்த பூமியா இது. துரைசாமி கவிராயர் வீடு திரும்பினார். அவருடைய கடைசி காலம் படுத்த படுக்கையாக கிடக்கிறார். இதுவும் அந்த படம் மாட்டி இருக்கிறது. இப்படி படுத்துட்டு இருந்தவர், அவர் பொண்ணு நிற்கிறாங்க பக்கத்தில், மகள். கொஞ்சம் பொறுமையை கேளுங்க. பக்கத்தில் பொண்ணு நிற்கிது, மகள். அந்த மகளுடைய குழந்தை பக்கத்தில் சின்ன பையன் இப்போ அவன் நிற்கிறான். அவன் இவன் என்று சொன்னதற்கு பாம்பன் தாத்தா மன்னித்து கொள்ளட்டும். அந்த பிள்ளைய நான் அந்த குழந்தை அது நிற்கிது. கொஞ்ச நேரம் ஆச்சு, பேச வரல பாருங்க, பேச வரல. அதான் துரைசாமி கவிராயர் முருகப்பெருமான் திருவடிகளை அடைந்து விட்டார். அந்த படம் மாட்டி இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா அடியன், அந்த படத்தில் இருந்த கண்கள்லேருந்து கண்ணீர் அப்படியே வழிஞ்சு ஓடி வந்து இந்த நெஞ்சுக்கிட்ட வந்து அப்படியே நின்று போச்சு, அப்படியே நின்று போச்சு. இது இந்த அம்மாவும் பார்க்கிறார்கள், அந்த குழந்தை அதுவும் பார்க்குது, வந்திருந்தவர்கள் அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். இதை இந்த படத்தை அது பிற்காலத்தில் அந்த கரையோடு அது ரொம்ப காலம் இருந்தது. இந்த படத்தை தரிசித்தவர் நம்ம வாரியார் தாத்தா, வாரியார் சுவாமிகள்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம வாரியார் தாத்தா. அந்த குழந்தை யாருன்னு சொல்லலையே, பாம்பன் சுவாமிகளை ஏன் நடுவில் இழுத்து விட்டீங்கன்னு கேட்காதீங்க. அந்த குழந்தை தான் பிற்காலத்தில் பாம்பன் சுவாமிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, நேருக்கு நேராக முருகப்பெருமானை தரிசித்த பாம்பன் சுவாமிகளுடைய பிரதான முக்கியமான சீடர் ஸ்ரீ பாலசுந்தர சுவாமிகள்னு ஒருத்தர் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்ரீ பாலசுந்தர சுவாமிகள் தான் அந்த குழந்தை. இப்போ தெரியுதா? வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் நாமும் இருக்கின்றோம். நடந்த வரலாறு. அப்படி அங்கே இருந்த வறுமை துயரை தீர்த்து, உடல் துயர் நோயையும் தீர்த்து, சகல மங்களங்களையும் அருள் செய்த அந்த பன்னிருகை பரமன் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கிடையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.